வாகனத்திற்கான தீர்வு இப்போது சென்ட்ரல் பினான்சிடமிருந்து.
ஜனாதிபதி அவர்களே, இந்த ஒன்றரை மாசமா எங்களை இந்த ஒன்றரை வருஷமா எங்களுக்கு கிடைக்காத சம்பளத்தை ஜனாதிபதி நேரடியாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். எங்களை சம்பளத்தை பெற்றுத்தரக்கான நடவடிக்கை எடுத்தரும்படி நாங்கள் நேரடியாக ஜனாதிபதியை இந்த வேண்டுகோளை விடுக்கிறோம். எங்களோட சம்பளத்தை பெற்றுத்தர சொல்லி அரசியலுக்கு முன்பே தாங்கள் கொடுத்த வாக்குறுதிகளில் எங்களோட வேலைகளை நிறுத்த மாட்டோம், எங்களோட சம்பளத்தை நிலைநிறுத்தம்னு சொல்ல தங்களை வாக்குறுதிகளை எங்களோட எங்களோட ஊர் மக்கள் சார்பாக நிறைவேற்றி தரும்படி கேட்டுக்கொள்கிறோம். நாங்கள் யாரும் இல்லை, இந்த ஊர் பிரதேசத்தில் இந்த கனியமணல் கூட்டுத்தாபனத்துக்கு சொந்தக்கார ஊர் புல்மோட்டையை சேர்ந்த மக்கள் தான் அதிக அளவில் இந்த வேலை அப்படி நாங்கள் இருந்திருக்கிறோம். எனவே 1.5 வருஷத்துக்கு மேலாக சம்பளம் கிடைக்கல. ஜனாதிபதி நேரடியாக அந்த விஷயத்தை கருத்தில் கொண்டு எங்களோட சம்பளத்தை பெற்றுத்தர சொல்லி கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த புல்மோட்டை கனியமணல் கூட்டுத்தாபனத்தில் வேலை செய்கின்ற எமது பிள்ளைகளின் சார்பாக, ஊர் மக்கள் சார்பாகவும் எமது ஜமியத்துல் உலமா முன்னிலையில் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். 2024 4/1 தொடக்கம் 2025 10/15 இதுவரைக்கும் இந்த கனியமணல் கூட்டுத்தாபனத்தில் வேலை புரிகின்ற சேவை செய்கின்ற இந்த பிள்ளைகள் யாருக்கும் சம்பளம் வழங்கப்படவில்லை. கிட்டத்தட்ட 83 பிள்ளைகள் இந்த கனியமணல் கூட்டுத்தாபனத்தில் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு சரியான கஷ்டத்திலும் பிள்ளைகளை பாடசாலை முதல் நேசரி இப்படியான கல்வி கூடங்களுக்கு அனுப்புகின்ற மிகவும் கஷ்டமான சூழ்நிலையில் இந்த பிள்ளைகளும் இந்த குடும்பத்தினர்களும் காணப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனவே உரிய அதிகாரிகள் இதற்கான நடவடிக்கைகள், இதற்கான தீர்ப்புகளை இதுவரையிலேயும் வழங்காமல் அவர்கள் இரவு பகலாக கடுமையான வேலைகள் செய்து கொண்டு இந்த கனியமணலிலே கூட்டுத்தாபனத்திலே சேவை செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அதிமேதகு ஜனாதிபதி அவர்களிடத்திலே நேரடியாக இதை கவனத்தில் கொண்டு இதற்கான ஒரு தீர்ப்பை, ஒரு நீதியை பெற்று அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று நாங்கள் ஜெமியா சார்பாகவும் ஊர் சார்பாகவும் உங்களிடத்திலே வேண்டிக் கொள்கிறோம். அதிலும் குறிப்பாக ஒரு சில மாதங்களுக்கு முன்னால் காலி பகுதி போன்ற அந்த மாகாணங்களிலிருந்து எமது புல்மோட்டை கிராமத்திலே இந்த மண்ணிலே இந்த கனியமணல் கூட்டுத்தாபனத்திலே வேலை செய்கின்ற 17 பிரமத சகோதரர்களுக்கு ஊதியம் வழங்கப்பட்டு வருகிறது. ஆனால் எமது சகோதரர்களுக்கு இந்த ஊரில் பிறந்த முன்னுரிமை வழங்கப்படுகின்ற இந்த பிள்ளைகள் யாருக்கும், இந்த ஊழியர்கள் யாருக்கும் இதுவரையிலேயும் 15 மாசமாக சம்பளங்கள் எதுவும் வழங்கப்படாமல் அவர்கள் வெறுமனே வெறுங்கையோடு வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இதற்கான தீர்ப்பையும் நீதியையும் பெற்று எமது பிள்ளைகளுக்கும் எமது ஊருக்கும் முதன்மை உரிமை கொடுத்து அதற்கான ஒரு நீதியை பெற்றுத் தருமாறு மிகவும் பணிவாகவும் கனிவாகவும் வேண்டிக் கொள்கிறேன் அதி மேதகு ஜனாதிபதி அவர்களே.